அழகி, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஹேர் ட்ரையர்ல குளிர் காஞ்சிட்டு இருக்கிறீங்களா? ஏன் அழகி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு ஈவினிங் டு நைட் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். தம்பிக்கு குளிருது அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் ட்ரையர் வச்சு குளிர் காஞ்சிட்ருக்காரு. இங்கே பயங்கரமான பனியாக இருக்குது. அதனால் அவருக்கு இந்த மாதிரி கை கால்லாம் ஜில்லுன்னு இருக்கனால ஹேர் ட்ரையர் எடுத்து கொடுக்கவும் அவரும் கொஞ்சம் நேரம் குளிர் காஞ்சிட்டு இருந்தார். அப்படி நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சுடு தண்ணி வச்சுருக்கேன் குடிக்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து பாட்டிலில் ஊற்றி வைக்கணும். பாத்திரமெல்லாம் மதியம் கழுவி வச்சுருந்தேன். அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஈவினிங்காக ஹஸ்பண்டை வந்து மாவு அரைக்கிறதுக்கு அனுப்பி விட்ருந்தேன். இட்லி மாவு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரும்போதே வந்து ஆட்டுக்கால் சூப் வாங்கிட்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் நான்வெஜ் எடுத்து வர்றேன், நீ வந்து சமைச்சு கொடுன்னு சொல்லிட்டாரு. சரி, சூப்பை குடிச்சிட்டு நான்வெஜ்ஜை ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி வெங்காயம் ஒரு சைடு வந்து வேக விட்டுருக்கேன். இந்த சைடு மசாலாவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டே இருந்தேன். அவரும் வந்துட்டார். சரி, இந்த சூப்பு சூடு ஆறுறதுக்குள்ளே குடிச்சிடலான்னு சொல்லிட்டு 3 பேருக்கும் ஊற்றியாச்சு. இங்கே இருக்க குளிருக்கு ஏதாவது சுட சுட இந்த மாதிரி குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா வந்து ஒரு மாதிரி எங்களுக்கே ஃபீல் ஆகுது. வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கும் நானும் தம்பியுமே. தம்பிக்கே இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சுட்ருக்கனால. அவனுக்கு எங்கேயாச்சும் வெளில கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. வாரத்துக்கு ஒரு டைம்னாலும் அவரை எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இப்போ நாங்கள் பிளானில் அப்பப்போ கூட்டிகிட்டு போவோம். ஆனால் குளிர் அதிகமாக இருக்கனால அதிகமாக கூட்டிகிட்டும் போகிறதில்ல. அரைச்சிட்டு வந்திருந்த மாவையும் வந்து உப்பு போட்டு நல்லா கரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் புளிக்குமான்னு தெரியாது. ஒரு 2 நாளைக்கு அப்புறம் புளிச்சிரு. அதை எடுத்து நான் வந்து அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிருவேன். பாருங்க எப்படி இருக்குன்னு வந்து மட்டன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாரு. ஃப்ரீசரில் வச்சு எடுத்து கொடுத்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் தம்பிக்கு ஒரு மூளை வாங்கிட்டு வந்திருந்தாரு. இப்போ வந்து mutton kulambu வந்து எல்லாத்தையும் அரைச்சி அப்படியே வந்து ரெடி பண்ணிட போகிறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலு. நான் வந்து குக்கரில் தானே வைக்கிறேன். அதனால் மட்டனை வந்து தனியாக வேக வைக்காமல் எல்லாத்தையும் போட்டே வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் மட்டும் ஒரு 10 நிமிஷம் மட்டும் மட்டனை வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாமே ஒன்றா போட்டு ஒரு 5-6 விசில் விட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். அதுக்காக தான் வந்து மட்டனை ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இந்த சைடும் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் ரெடியாக இருக்குது.
இன்னொரு 5 பண்ணு, இன்னொரு 5 பண்ணு, இன்னொரு 5 பண்ணு. 1 2 3 4 5 6 7 8 9. இன்னும் ஒன்று, இன்னும் ஒன்று. கீழே போக மாட்டேங்குது கை. சூப்பரா சூப்பரா super. Very good very good very good very good very good.
10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அரைச்சி வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து தேவையான அளவு வச்சுட்டு இதில் வந்து மல்லித்தழையும் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 6 விசில் விட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இந்த சைடு ராகி மாவு வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். ராகி களி ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். ராகி களி ரெடி பண்ணுறதை வீடியோவில் காட்ட முடியல. நான் மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்னா அதனால காட்ட முடியல. இங்கே ஒரு ஆள் நின்றும் வீடியோ எடுக்க முடியாது, குட்டி கிச்சன் அப்படின்றனால.
ஆஃப் பண்ணிவிட்டு ராகி களியும் ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், சுட சுட எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. அப்படி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி இன்றைக்கி சாப்பிட வேண்டியதான். இந்த குளிருக்கு இந்த களி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய வீட்டுக்காருக்கு களினா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு எப்போ இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாலும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவார். அவர் சாப்பிட்றத பார்த்தே அவருக்கு பிடிச்சதா செஞ்சு தரணும் அந்த மாதிரி தோணும். அந்த அளவுக்கு அவர் சாப்பிடுவார். அவரோட ரியாக்ஷனை மட்டும் பாருங்களேன். ஏன்னா அவருக்கு தெரியல நான் களி ரெடி பண்ணது.
ஆ, எனக்கு நான் எதிர்பார்க்கலையே, எதிர்பார்க்கவே இல்லை இதை.
ஆ, பிரகாசமா இருக்குதே மூஞ்சி.
ம்,
ஆ,
ஆவி பறக்குது.
என்ன வேணுமா போட்டு தரேன்.
ம்,
ஆ, நல்லா இருக்கா?
ஒய்யா, ஆசம் ஆசம். முட்டை வாங்கிடலாம்ன்றதை மறந்துட்டேன்.
ம்.
நாங்கள் எல்லாரும் நல்லா சுட சுட சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இனி என்ன பண்ண போகிறோம், சும்மா தான் உட்காந்து விளையாண்டுட்ருப்போம். இந்த குட்டியும் 2 பேரும் அட்டகாசம் பண்ணுவாங்க ஒரு 7 மணி வரைக்கும். அதுக்கப்புறம் 2 பேருமே போய் தூங்கிடுவாங்க. 7 மணிக்கு மேலெல்லாம் முழிச்சிருக்கிறது அப்படின்றது கஷ்டம்தான். முழிச்சிருப்போம், எப்படின்னா பெட்ஷீட்டுக்குள்ளே போய் படுத்துக்குவோம், அந்த மாதிரி தான் முழிச்சிருப்போம். ஒரு 11 மணி வரைக்கும் கூட முழிச்சிருப்போம் பெட்ஷீட்டுக்குள்ளே மட்டும்தான். உட்கார்றதுக்கெல்லாம் முடியாது, ரொம்ப குளிர ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நேரம் 2 பேரும் விளாடுவாங்க. இப்போது எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. பட்டுவும் இவனும் மட்டும்தான் இருக்காங்க. மற்ற எல்லாரும் ஊருக்கு போனதுனால இவங்க 2 பேருக்குமே போர் அடிக்கும். இப்போ பையனுக்குமே வந்து அடுத்து பட்டு ஒரு 10 டேஸில் ஊருக்கு போயிடுவான். தம்பி ரொம்ப இப்போவே வந்து ஒரு மாதிரி வெளியிலேயே போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கனாலேயே ஒரு மாதிரி இருக்குது அவனுக்கு. எப்படி இன்னும் போக போகுதுன்னு தெரியல. பட்டு இந்த மந்த்து எண்டில் ஊருக்கு போக போகிறாங்க. அவங்க போயிட்டாங்க அப்படின்னா தான் தம்பி ரொம்ப ஃபீல் பண்ணுவார். என்ன பண்ணுவாருன்னு தெரியல.
பட்டு வாழைப்பழம் சொல்லு. என்னது? வாழைப்பழம். Orange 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 orange. ஆ சரிங்க.
இன்றைக்கி எங்களோட நைட் ரொட்டீன் இப்படி தான் போச்சு. என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து என்னோடய வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye. Stay tune with me. Bye.